கையிலை வாசர் பரமசிவானாரிதோ வாரே. பரமசிவானார் வந்தே பாருங்கோ துயரம் தீர்க்க. பரமசிவானார் வந்தேன் பாருங்கோ துயரம் தீர்க்க. ஆயின தேவர் யாவரும் போற்றிட, ஆயின தேவர் யாவரும் போற்றிட, ஆயின தேவர் யாவரும் போற்றிட பக்தர்கள் வந்து மேனக்கம்பனங்கிட. நந்தி காவலன், தாங்கள் யார் என்பதை அறிந்திருப்பாய்.
அப்பா. ஆமா.
வெள்ளிங்கிரில் அமர்ந்து கொண்டு என் தேவியான உமா பார்வதியோடு 2011 நேத்திரம் அடித்த பரமக்கடவுள் என்று அறிய வேண்டும்.
ஏய். ஆஹா. படைத்த தந்தையே, எங்களுக்கு இருப்பதா 2 நேத்திரம், தாங்களுக்கு மட்டும் 2011 சொல்கிறாயே, எங்கெங்க எவ்வாறு இருக்கிறது?
நந்தி, 2. ஓஹோ, 2011 நேத்திரம் எங்கே எவ்வாறு வைத்திருக்கிறாய் நந்தி?
ஆமா இருக்கிறாய். அப்பா.
எனக்கோ 3 நேத்திரம்.
3.
என்னுடைய நெற்றிக்கண்ணோடு என் ஜடாமுடியில் அமர்ந்திருக்கிறாளே கங்காதேவிக்கோ 2 நேத்திரம்.
ஆஹா. ஏய். 3 2 5
நான் ஏறக்கூடிய பசி வாகனத்துக்கோ 2 நேத்திரம்.
7
என் கையில் இருக்கக்கூடிய மான்மலத்துக்கோ 2 நேத்திரம்.
7 2 9.
என் உடலை சரிபாகமாக கொடுத்து என் தேவியான பார்வதியை அல்லும் பகலும் எப்போதும் இடவிடாமல் படிக்கு என்னுடைய இடபாகத்தில் வைத்திருக்கிறேன்.
ஆஹா. ஏய். ஆஹா. ஆமா.
அவளுக்கோ 2 நேத்திரம்.
11 நேத்திரமாச்சு.
11 என் மீதில் அணிந்திருக்கிறேனே இந்த 1000 படாமுடி படித்த ஆதிசேஷனுக்கோ 2000 நேத்திரம்.
இன்னும் 2000. ஆஹா. படைத்த ஓ 2000 ஒரு 11 சரியா போச்சு தந்தி. 2011
2011 நேத்திரத்தை படித்து ஆக்கல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில்களுக்கும் மூவேந்தர்களாக தோன்றி மும்மூர்த்திகளாகிய நாங்கள் மூவர்களும் இந்த பிரபஞ்ச உலகிலே அவ்வவருக்கு ஏற்றவாறு வேலைகளை பகிர்ந்திருக்கிறோம்.
படைத்து ஏய். ஆமா. ஏய். ஆஹா. ஆமா. ஆஹா. ஏய். ஆமா.
அதுல தேவர்கள் அனைவர்களை சேர்ந்து எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறார் சொல்லுகிறேன் வா.
ஏய். சேர்ந்து என்ன வேலை?
எருமைகளை தீவத்தாதி எருமைகளை தீவத்தாதி பரமனும் நானே, பரமசிவனாரும் நானே, பரமனுனானே பரமசிவனாலும் தானே. அரிண தேவரி அவரம் போட்டிட, அரிண தேவரி அவரம் போட்டிட, அரிண தேவரி அவரம் போட்டிட பத்துல வந்து மேனத்த பண்ணிட்டு நந்தி கவலன் தேவர்கள் அனைவர்களும் சேர்ந்து எனக்கு என்ன விலை கொடுத்திருக்கிறார்?
அப்பா ஆய் என்ன வேலை?
எருமைக்கிட 8000 ஜவததிகள் அனைத்து உயிரினங்களுக்கும் படியளக்கின்ற வேலைகளை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ஆஹா ஆய் இருக்கிறார்கள்.
இவ்வாறு இந்த பிரபஞ்ச உலகில ஒவ்வொரு தினங்களும் காலையில சென்றால் மாலை வரைக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் படியளந்து மாலை நேரம் வெள்ளிங்கிரி வருவேன்.
ஆஹா ஆமா ஆஹா ஆமாம் ஆய் ஆஹா ஆமா ஆய் வருவீர்கள்.
அப்படி நான் வருகின்ற போது ஒவ்வொரு தினமும் என்னுடைய தேவியான பார்வதி நான் வந்த உடனே எனக்கு வந்தன வழிபாடு செய்து வரவழைப்பாள்.
போது ஆஹா ஆய் ஆமா செய்து ஆஹா
இப்படி நாளடைவில் நான் செல்லுகிற போது காலையில செல்லக்கூடிய கணவன் மாலைத்தான வருகிறார்.
போது ஆமா வருகிறார்.
அப்படி இவர் என்ன செய்வார், எங்கே இருப்பார், யாருடன் பேசுவார் என்று அவளுக்குள்ள மனசந்தேகம் வந்துவிட்டது.
ஆஹா ஆமா ஆய் ஆஹா ஆமா
அப்படி நான் படியளந்து வந்த உடனே வெள்ளிங்கிரில நின்றவுடன், நாதா படியளக்க சென்றீர்களே, படியளந்து வந்து விட்டீர்களா என்று முடித்து விட்டார்.
ஆய் ஆஹா ஆமா ஆஹா ஆமா
மறுதினம் நான் செல்லுகின்ற போது நாதா சென்று வருகிறாயா என்று வழி அனுப்பிவிட்டாள்.
ஆய் போது ஆஹா ஆமாம்
அப்படி நான் செல்லுகிற போது என்ன செய்தாள்?
போது ஏன்
என் தேவியாளுடைய மனசந்தேகம் தீர
ஆஹா
என்னுடைய மனதை சோதிக்க ஒரு எறும்பை எடுத்து ஒரு சிறிய வருண்டில அடித்து தன்னுடைய முந்தானில முடிப்போட்டு இடுப்பில சொருகிவிட்டாள்.
ஆமா ஆஹா ஆமா ஆஹா ஓ
நான் உலகமெல்லாம் சுத்தி படியளந்து வெள்ளிங்கிரிக்கு வந்த உடனே, நாதா படியளக்க சென்றீர்களே, எந்த உயிரினங்களும் பட்டினி இல்லாமல் படிக்கு படியளந்து வந்து விட்டீர்களா என்று கேட்டாள்.
சுற்றி ஆமா ஆய் ஆஹா ஆமா ஆய் ஓ ஆய் சந்தேகம்.
பார்வதா, அதில் என்ன உனக்கு சந்தேகம்? இந்நாள் வரைக்கும் எவ்வாறு படியளந்தனோ அதுக்கு ஒப்பற்று இன்றும் அளந்திருக்கிறேன் என்று சொன்ன உடனே புன்னகையோடு சிரித்தாள்.
ஆஹா ஆமா ஓ ஆஹா ஆய்
நாதா, நீங்கள் படியளந்த லட்சணம் காலையில இருந்து ஓர் உயிர் பட்டின இருப்பது உங்களுக்கு தெரியவில்லை என்று சிரித்தாள்.
ஆமா இருந்து ஆஹா ஆய்
தேவி, அவ்வாறு இருப்பதற்கு காரணம் இல்லை என்று நான் சொல்லுகிற போது என்ன செய்தான்?
போது யாய்
தன்னுடைய முந்தனியை எடுத்து முடித்து அவத்தவுடன் அந்த பரண்டியை கழுத்தி அந்த எறும்பு சாப்பிடுதா இல்லையா என்று யார் பார்க்க வேண்டும்?
ஆஹா. ஆமா. ஏய். ஆஹா. அம்மா தான் பார்த்துருக்கணும்.
சந்தேகம் யாருக்கு?
அம்மாளுக்கு தான்.
அவள் பார்க்கவில்லை.
ஆஹா.
நாதா, நீங்கள் படியளந்த லட்சணத்தை பாருங்கள்.
ஏய். ஆஹா.
காலையில இருந்து இந்த உயிர் பட்டினா இருக்குது என்று சொல்லி என் கண் முன்னே காமித்தார்.
இருந்து ஆஹா. ஆமா.
நான் பார்க்கிற தருணம் அந்த எறும்பு என்ன செய்கிறது?
போது ஏன்?
ஒரு நொய்யை வைத்துக் கொண்டு அந்த வரண்டிக்குள்ள அந்த எறும்பு சாப்பிடுது.
ஆஹா. ஆமா.
அது என் தேவியாருக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை.
பார்வதா, அந்த எறும்பு தானே சாப்பிடுது, உனக்கு என்ன சந்தேகம் என்று நான் சொல்லிய போது என்ன செய்தால், இரு கண்களால பார்த்தவுடனே அந்த எறும்பு சாப்பிடுவதைக் கண்டு வியப்படைந்து, நாதா, தன்னுடைய மகிமைகளை அறியாமல் படிக்கு உன் மனதை நான் சோதித்து விட்டேன், எனக்கு சாப வேண்டாம், அருள்மளிப்பா என்று கேட்டான்.
ஆய். ஆஹா. ஆமா. போது ஏன்? ஆஹா. ஆமா. ஓ. ஆய். ஆமா. ஆஹா. வேண்டாம், ஓ.
பார்வதா, இந்த உலகிலே பிரபஞ்ச நாட்டிலே உனக்கு மனசந்தேகம் வந்துவிட்டது.
ஆய். ஆமா. ஆஹா. ஆமா.
உனக்கு எப்போது மனசந்தேகம் வந்ததோ இந்த உலகம் என்ற பிரபஞ்சத்தில் எண்ணற்ற உயிர்கள் அனைத்துக்குமே மனசந்தேகம் வரும்.
ஆஹா. ஆமா. ஓ.
சுவாமி சுவாமி அரகாரா அரணை என்று இந்த அன்பரெல்லாம் துதிக்குணாதா. சுவாமி சிவ சிவா சிவனை என்று அந்த சித்தர்கள் பணியும் தேவா. இந்த அண்டமெல்லாம் நீங்கள் படியளாக்கும் ஆதி சீவே சோதி ரூபா. உமையவள் உமது தேவி உகந்து நான் பூஜை செய்வேன். சுவாமி ஆழமுண்டோ நீலகண்டரே நீலகண்டரே ஆதி பரமேசரே. ஆழமுண்டோ நீலகண்டரே நீலகண்டரே ஆதி பரமேசரே. ஆண்டவரே ஆண்டவரே அறவோ பூண்டவரே. ஆண்டவரே ஆண்டவரே அறவோ பூண்டவரே. சுவாமி தில்லையிலே காளிகோட்டையிலே திருநடினம் செய்த தேவா.
காளி ஓடி திருநடினம் செய்த தேவா தேவ தேவா தேவ தேவா நீயோ பாபா பாபா தேவ தேவா தேவ தேவா நீயோ பாபா பாபா ஆளமுண்டோ நீலகண்டரே நீலகண்டரே ஆதி பரமேஸ்வரே. ஆனால் கேளுங்களே சுவாமி, நீங்கள் தில்லையிலே கூத்தாடி அன்று ஓர்காலை தூக்கி மறுக்காலை மடக்கி நீங்கள் தில்லையிலே ஆடிய கூத்து இப்பொழுது மக்களுக்கெல்லாம் தெருக்கூத்தாக தெரிகிறது.
பார்வதா, அடடே, ஆமா,
அன்று கூத்துக்கலையை உருவாக்கின திருவடிகள் இன்று நான் கண்டவுடனே பன்னீரால் காலநம்பி பட்டு பீதாம்பரத்தால் துடைத்து ஒரு கணவன் மனைவி கணவனுக்கு செலுத்தக்கூடிய அன்பு, பதிபக்தி, பாசம், நேசம், கருணை என்று சொல்லக்கூடிய உங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடிய உயர்வான மலர்களை கொண்டு வந்து உங்களுடைய தேவி பார்வதி கோடான கோடி வணக்கம் சுவாமி, வணக்கம்.
சுகம் பெற்று வாழ வேண்டும். எழுந்திரு பார்வதா, என்னுடைய பாதத்தை தன்னுடைய உள்ளன்போடு நேசித்து பணிந்திருக்கிறாய்.
ஆகட்டும் சுவாமி. சுவாமி, ஆமா ஆமா, உண்மைதான்.
இனி இந்த புவி என்ற உலகிலே நீ எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும்?
உலகில் எப்படி சுவாமி?
பார்வதா, அடிய எங்கெங்க போட்டிட எந்த அடிய எங்கெங்க போட்டிட எந்த பார்வாதியாலே வந்து பணிந்திட்ட உத்தம தேவியர் பார்வதா,
சுவாமி சுவாமி,
என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் இந்த புவி என்ற உலகிலே எண்ணற்ற உயிர்கள் எல்லாம் எப்போதும் உன்னை போற்றி வணங்கக்கூடிய மங்கையாக வாழும்படியாக வாழ்த்து.
படியினால் உலகில்